முருகன் இருக்கிறதுலயே உயரமான மலை கோயில் இந்த கோயில் தாங்க. இது ஓதிமலை முருகன் கோயில்னு சொல்லுவாங்க.
இங்க
இங்க ஐந்து முகத்தோடையும் எட்டு கரங்களோடையும் காட்சி அளிக்கிறாருங்க முருகர். இந்த கோயிலுக்கு மேல போறதுக்கு வண்டியிலயோ பஸ்லயோ போக முடியாதுங்க. படிக்கட்டு ஏறி மட்டும் தாங்க போக முடியும். ஏன்னா ரோடு இல்லைங்க. ஆனா படியேறி போறது அவ்வளவு ஈஸி இல்லைங்க, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கால்ல ப்ராப்ளம் இருக்கிறவங்க, உடம்புல ப்ராப்ளம் இருக்கிறவங்க தயவு செய்து ஏறாதீங்கன்னு தான் சொல்லுவேன். நானும் அசால்ட்டா படிக்கட்டு தானே சொல்லிட்டு ஏற ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடி இந்த மாதிரி குச்சிலாம் வச்சிருப்பாங்க. சோ இந்த குச்சி கூட நீங்க யூஸ் பண்ணி ஏறிக்கலாம். நமக்கு இந்த குச்சி தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு நானும் சடசடன்னு ஏற ஆரம்பிச்சிட்டேங்க. ரெண்டாவது நிழல் மண்டலத்திலேயே எனக்கு நாக்கு தள்ள ஆரம்பிச்சிருச்சு. சோ மறக்காம தண்ணி கேன் கொண்டு போயிருங்க, ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன் சொல்றேன்னா மலைக்கு மேல போனீங்கன்னா மட்டும் தாங்க தண்ணி இருக்கும், இடையில எங்கேயுமே தண்ணி கிடைக்காது. சோ முடிஞ்சா நீங்க காலையிலேயே ஏற ஆரம்பிச்சிருங்க. நாங்க ஒரு பதினோரு மணிக்கு மேல ஏற ஆரம்பிச்சோம். அதனாலதான் ரொம்ப முடியல, வெயில் வேற வந்துருச்சு. படிக்கட்டு ஒவ்வொன்றும் அப்படியே செங்குத்தா இருக்குங்க. அதே மாதிரி இந்த கோயிலோட ஓப்பனிங் பாத்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், வெள்ளிக்கிழமை மூணு நாள் மட்டும் தாங்க இருக்கும். ஆனா இவ்வளவு தூரம் ஏறி வந்துட்டு முருகனை தரிசிச்சுட்டு அப்படியே வெளியே வந்து கீழே பார்க்கும்போது வேற லெவல்ல இருக்குங்க. இந்த ஓதிமலை முருகன் கோயிலுக்கு நீங்க வந்திருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இங்க படிக்கட்டு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு.